நான் எல்லார் மாதிரியும் எழுத்துலேருந்து தான் அப்புறமா கதை சொல்லலாம் வந்தேன். என்ன நிறைய பேருக்கு தம்பி நான் இவ்வளோ நேரம் சொல்லுங்கிறேன், நீங்கள் பேசினே இருக்கீங்களேப்பா. என் லைஃப்பில் வந்து 10வது லீவில் முதல் முதல் ஒரு நாவல் எழுத ஆரம்பித்தேன். அப்போ வந்து இப்போல்லாம் பேண்ட்டு போடுறோம். அப்போ வந்து நான் எங்கள் பிரிவில் எல்லோரும் கால் சட்டை சட்டை போடுவோம். திருவண்ணாமலையில் வந்து ஒரு பிரத்யேகமான ஸ்கூலில் நான் படித்தேன், டேனிஷ் மிஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு. அந்த யூனிஃபார்மே பச்சை சட்டையும் காக்கி கால் சட்டையும். 10th படிக்கிற ஒரு பையன் வந்து நாவல் எழுதுறது அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உலகத்துக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு என் கூட 10th படித்த ஒரு பொண்ணை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக மட்டுமே நான் நாவல் எழுதினேன். ஆனால் பொது சமூகத்துக்கு அது தெரியல. அதனால் அவங்க நான் ரொம்ப பெரிய இலக்கியவாதி அதுன்னு சுவர் விளம்பரங்கள் அதெல்லாம் எழுதி வச்சாங்க. அப்புறம் அந்த நாவல் இப்போ எடுத்து படித்து பார்த்தேன். நான் படித்து பார்த்தா அதில் எனக்கு யார் யாரெல்லாம் பிடிக்காத இருந்தாங்களோ அவங்க எல்லோரும் அந்த நாவலில் வில்லனாக வந்துடுவாங்க. யாரெல்லாம் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்களோ அவங்களாம் ரொம்ப நல்லவங்களாக வந்துடுவாங்க. அப்படிலாம் எழுதி பார்த்தேன். ஆனால் லிட்ரேச்சர் அது இல்லை அப்படின்னு எப்போ புரியும்னா, நீங்கள் எழுதுறதை நிறுத்திட்டு என்றைக்கு வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த தருணத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் லிட்ரேச்சரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ நீங்கள் எழுதுறதை நிறுத்திட்டு, நான் என்னை தேடி நிறைய நூற்றுக்கணக்கான இளம் படைப்பாளிகள் வந்திருக்காங்க. தம்பி நீ யாரெல்லாம் தமிழில் படிச்சுக்கிறேன்னா, நான் யாரையுமே படிக்க மாட்டேன் சார்னுவான். சரி நீ என்ன பண்ணுன்னா, நான் புஸ்தகம் போடணும் சார்னா. சரி உன் புஸ்தகத்தை யார் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அவன் நினைப்பான் நம்ம புஸ்தகம் போட்டால் 1000 பேர் படிக்கணும்னு இவன் நினைப்பான். ஆனால் இவனுக்கு தமிழில் எந்த ரைட்டரையும் அவன் படிச்சிருக்க மாட்டான். இப்போ பஞ்சாங்கம் சார்லாம் பேசும்போது எவ்வளோ பெரிய அவருக்கு வந்து எவ்வளோ அனுபவங்கள் இருந்திருந்தால் கல்லூரியிலையும் கல்லூரிக்கு வெளி கல்லூரியில் இருக்கிற எல்லா பேராசிரியர்களும் இவ்வளோ நாலேஜோடு இல்லை. நீங்கள் பார்த்துருக்கலாம், கல்லூரியில் பல பேர் வந்து அந்த சம்பளம் வாங்குறாங்க, அந்த டெக்ஸ்ட்டை மட்டும் உங்ககிட்ட ஒப்பிச்சுட்டு போயிடுவாங்க. நான் எங்கேயோ சிலர் தான் வெளியே வந்து, நானும் அவரும் 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடியே சாகித்ய அகாடமியுடைய தேர்வுக்குழு உறுப்பினராக நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அவ்வளவு நாலேஜ் எங்கேருந்து வந்துச்சுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை பொது நூலகத்துறையெல்லாம் உங்களை கூட்டின்னு வந்து இங்கே ஏதோ ஒரு 3 மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாடுகளில் நீங்கள் எத்தனை ஆயிரம் எவ்வளோ டாலர் செலவு பண்ணால் கூட கிடைக்காது. ஒரு ரைட்டரை ஒரு கிரிட்டிக்கை கூட்டின்னு வந்து உங்களோட பேச வைக்கிறதுன்றதே நடக்கவே நடக்காது. இங்கே வந்து ஒரு கவர்மெண்ட்டே அதை முன்னெடுக்குது.
அப்போ அந்த முன்னெடுக்கிற போது நமக்கு நாம் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து அதுக்கு நம்மளை ஒப்படைச்சிடணும், ஒப்பு கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒப்பு கொடுக்கிற ஒரு ஆள் தான் ஒரு மிகச்சிறந்த வாசகனாக முடியும். நம்ம நினைக்கிறல்ல, ஒரு புஸ்தகத்தை படிச்சு, நான் இப்போ உங்களுக்கு போகும்போது 2 புஸ்தகம் தரேன், நீங்கள் போய் பஸ்ஸில் பிரித்து அதை படிச்சிருங்க பார்க்கலாம். அதெல்லாம் யாராலையுமே படிக்க முடியாது. ஒரு புத்தகத்தை வாசிப்பதற்கென்று தனியான ஒரு மனநிலை தேவைப்படும். நம்முடைய மனசு முழுக்க அதில் ஒருங்கிணைக்க வேண்டும். நான் வந்து ஏழாம் உலகம்னு ஒரு நாவல் படித்தேன். நீங்கள் எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரில. இந்த நாவல் படிக்க படிக்க என்னோட உடம்புல வந்து ஃபீவர், ஜுரம் வருது. ஒரு வாரம் நான் ஜுரத்தில் கிடந்தேன் நாவல் படிச்சுட்டு. இப்போ சில புத்தகங்களை எங்கள் வீட்டிலேருந்து என்கிட்ட இருந்து பிடுங்கி இதை படிக்காத அப்படின்னு பீரோவில் வச்சு பூட்டியிருக்காங்க. அப்போ ஒரு லிட்ரேச்சர், ஒரு படிப்பு, ஒரு வாசிப்பு என்பது உங்களுக்கு ஜுரம் வர வைக்கக்கூடியது, உங்களை நிலைகுலைய வைக்கக்கூடியது. அவ்வளோ நுட்பம் ஒரு படைப்பில் இருக்குது. நீங்கள் அந்த படைப்பாளியாக மாறி அதை வந்து வாசிக்க வேண்டியிருக்கிறது. அப்போது இப்படி நுட்பத்தின் பேல் வாசிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கதை சொல்கிறேன் நான். அப்படி சொல்லி அந்த ரகசியத்தை, ஒரு எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் இருக்கிற ரகசியத்தை நீ வந்து இப்படி பப்ளிக்காக சொல்கிறியே, அது பரவாயில்லையா அப்படின்னு என்னை நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். உண்மையாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அது வந்து ரொம்ப தப்பான விஷயந்தான் ஒரு ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது. நான் ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு வாசகனுக்கும் உள்ள மிக மிக நுட்பமான உணர்வுகளை ஒரு ஸ்டோரி டெல்லர் அதை சிதைக்கிறான் என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் ஏன் நான் சிதைக்க வேண்டி இருக்கிறது என்றால், இந்தியா மாதிரியான ஒரு சமூகத்தில் இந்த வாசிப்பு என்பது கைகூடாத, கற்றுக்கொள்ளாத, அப்படி அந்த இடத்திற்கே போகாத 95% பேர் இருக்கிறார்கள். அப்படி ஒரு சொசைட்டியில், ஒரு சமூகத்தில் நான் கதை சொல்கிறேன், அதையாச்சும் கேட்டுப்பாரு என்பதனால் மட்டுமே நானும் கதை சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு தெரியும், நான் திலீப் குமார் என்கிற தமிழின் மிக மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். பல பெயர்கள் வந்து நமக்கு லைஃப் முழுக்கவே தெரியாமல் போய்விடும். திலீப் குமாரை பார்ப்பதற்கெல்லாம் நாங்கள் திருவண்ணாமலையிலிருந்து பஸ் சார்ஜ் போட்டு சென்னைக்கு வந்திருக்கிறோம். அவர் இங்கே இருக்கிற மயிலாப்பூரில் ஒரு சின்ன புத்தக நிலையம் வைத்துக்கணும், ஒரு குஜராத்தி ரைட்டர் அவர். நான் வந்து ஆயிரக்கணக்கில் கதை சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் யூடியூப்பில் இருக்குது. நான் அவருடைய ஒரு கதையை சொன்னப்போ அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், பவா என் கதையை வந்து நீங்கள் சொல்லிட முடியுமா என்று கேட்டார். மிக நிச்சயமாக அவர் கதையை என்னால் சொல்லவே முடியாது. அதனால் அவருடைய கதை சொல்லக்கூடிய கதையை அவர் ஒரு கதை கூட எழுதவே இல்லை.
அவ்வளவு நுட்பங்களிலான ஒரு கதையை திலீப்குமார் எழுதியிருக்கிறார். நான் உடனடியாக அன்றைக்கி நைட்டே யூடியூப்லேருந்து அவருடைய கதைகள்லாம் எடுக்க சொல்லிட்டேன். எடுக்க சொல்லிவிட்டு நீங்கள் மறுபடியும் யூடியூப்பில் போய் திலீப்குமார் Bava.Chelladurai அடித்து பார்த்தீங்கன்னா அவருடைய 3 கதைகளை நான் வாசித்திருக்கிறேன். அப்போது ஒரு கதையின் வடிவம் அதை என்னவாக சொல்ல வேண்டும் என்று அதுவே தீர்மானிக்கிறது. திலீப்குமாரனுடைய கதையை நான் சொல்லவே முடியாது, அதை வாசிக்க வேண்டும் என்று நான் புரிந்து கொண்டேன். அப்படி பல எழுத்தாளர்கள், அசோகமித்திரனுடைய புலிக்கலைஞன் என்கிற கதையை நான், எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் அப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அசோகமித்திரன் புலிக்கலைஞன் மட்டும் எழுதவில்லை, அவர் நூற்றுக்கணக்கான கதைகளை எழுதியிருக்கிறார். அந்த அசோகமித்திரனுடைய மிக நுட்பமான நகைச்சுவையை வார்த்தைகளுக்கு இடையில் அவர் ஒளித்து வைத்திருப்பார். அதை எப்பேற்பட்ட ஸ்டோரி டெல்லராலும் அதை எடுத்து சொல்லவே முடியாது. அதே மாதிரி லாசாராவினுடைய கதைகளை ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடையில் உள்ள கேப், அந்த கேப்புக்குள்ள சில எழுத்தாளர்கள் மௌனத்தை விட்டு விடுவார்கள், சில எழுத்தாளர்கள் அன்டோல்டான ஏரியாவை வைத்து விட்டு போவார்கள். லாசாரா என்கிற ஒரு மிகச்சிறந்த மாஸ்டர் ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடையிலான இடத்தை மியூசிக், இசையால் நிரப்பி வைத்திருப்பார். எப்பேற்பட்ட ஸ்டோரி டெல்லரும் லாசாரனுடைய கதைகளை முழுக்க சொல்லிவிடவே முடியாது. ரொம்ப இலக்கியத்தினுடைய நுட்பமான இடங்களை நான் ஒரு 2-3 இடங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். இதுக்குள்ள நீங்கள் தப்பியோ தவறியோ துரதிருஷ்டவசமாகவோ அதிர்ஷ்டவசமாகவோ வாசிப்பின் உலகத்துக்குள்ளாக வந்து விழுந்து விடுகிற ஒரு மாணவனோ ஒரு வாசகனோ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடத்தை அடைகிறான். இந்த உலகத்தை நாம் பார்க்கிற எல்லா பார்வைகளிலிருந்தும் நாம் மாறுபட ஆரம்பிக்கிறோம். அதுவரையிலும் பெண்களை நாம் வேறு விதமாக பார்ப்போம். ஜெயகாந்தனை, பிரபஞ்சனை படித்த பிறகு மிக நிச்சயமாக நீங்கள் ஒரு பெண்ணை சிநேகிதியாக பார்க்க கற்றுக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த படைப்புகளை பிரபஞ்சனும் ஜெயகாந்தனும் தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறார். அவர்கள் தர்க்கங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மானுடர்களுக்கு தொடர்ந்து உனக்கு ஏதோ பொது புத்தியில் பல விஷயங்கள் படிந்திருக்கிறது. ஆனால் ஒரு இலக்கியவாதி மட்டும்தான் பொது புத்தியை உடைத்து சாதாரணமான மனிதர்களை, இப்போ பிரபஞ்சனுடைய மரி என்கிற ஆட்டுக்குட்டி என்று ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை ஒன்றுமே இல்லை. மரி என்கிற ஒரு பெண், 10th படிக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஸ்கூலுக்குள்ளேயே வராது, சட்டை போட்டுன்னு வரும் ஸ்கூலுக்கு. சட்டையை மேலே 2 பட்டனை கழட்டி விட்டுட்டு, பர்பஸ் கழட்டி விட்டுட்டு ஒரு சைக்கிளில் ஸ்டாண்ட் போட்டு உக்காந்து பசங்க உள்ளே போகிற, டீச்சர்ஸ் உள்ளே போகிற இடத்துல கேரியரில் உக்காந்துன்னு ஆம்பளை பசங்களோட பயங்கர அரட்டை இருக்கும். ஒரு தமிழ்வாதியார் போய் ஹெட்மாஸ்டர் சொல்வார், சார் இந்த பொண்ணுக்கு டிசி கொடுத்தாதான் இந்த ஸ்கூல்லே நான் வேலை பார்க்க முடியும்னு சொல்லுவார். இப்போ ஹெட்மாஸ்டர் வந்து அந்த பொண்ணுக்கு டிசி கொடுத்துறதுன்னு முடிவு பண்ணுவார்.
அப்போது ஒரே ஒரு இன்னொரு தமிழாசிரியர் போய் சொல்லுவார், ஒரு பிஇடி போய் அவருக்கு டிசி கொடுக்க சொல்லுவார். ஒரு தமிழாசிரியர் சொல்லுவார், சார் அந்த பொண்ணு என்ன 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 பண்ணிச்சா சார், சட்டை பட்டனை கழட்டி விட்டுட்டு வெளியே உட்காந்துக்கிறா சார் அப்படின்னு கேட்பார். உடனே அவர் வந்து சொல்றார், ஏன் சார் உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு சரியாக கம்பெனி கொடுக்குறது இல்லையா? ஒரு மாணவி வந்து அப்படி உட்காந்துக்கிறா அப்படின்னா நீ ஏன் அதை கவனிக்கிற? ஒரு தர்க்கத்தை புதிதாக ஒரு தமிழாசிரியர் உருவாக்குகிறார். அவர் வந்து ஹெட்மாஸ்டர் சொல்வார், சார் ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு டிசி கொடுக்கலாம். முதல் முறையாக நண்பர்களே, ஒரு டீச்சர், ஒரு தமிழ் ஆசிரியர் ஒரு மாணவியினுடைய வீட்டுக்கு போகிறார். சாயங்காலம் 7 மணிக்கு தன்னுடைய மனைவியை கூட்டின்னு போகிறார். அது ஒரு பெரிய வீடு பாண்டிச்சேரியில். காலிங் பெல்லை ரொம்ப நேரம் அழுத்துகிறார். ரொம்ப நேரம் பொறுத்து லுங்கி கட்டிக்கின்னு மேலே ஒரு சட்டை போட்டுனுக்கிற ஒரு பொண்ணு வந்து கதவை திறக்குது. அந்த பொண்ணு தான் மரி. அந்த வீட்டில் இருக்கிற அட்மாஸ்பியர் எதுவுமே நல்ல அட்மாஸ்பியரே இல்லை. எப்பயோ சாப்பிட்டு முடித்த தட்டு, எப்பயோ துவைச்சி போட்ட ட்ரெஸ்ஸு அலங்கோலமாக அந்த வீட்டில் கிடக்கிறது. உட்காருங்க சார் என்று அந்த பொண்ணு சொல்லுது. இது என் மனைவி அறிமுகப்படுத்துகிறார். நீ ஏமா அப்படி இருக்கிற என்று அவர் கேட்கிறார். நண்பர்களே, ஒரு வார்த்தை, இலக்கியத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஞ்சு சார் சொன்னது மாதிரி ஒரு வார்த்தை தான் இந்த உலகத்தில் மனிதனுக்கு தேவைப்படுகிறது. சாப்பிட்டியாப்பா அப்படின்னு உங்கள் தோள் மீது கை போட்டு யாராவது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உங்களுடைய தோளை நெருக்குகிற போது இந்த உலகத்தில் அவன்தான் கடவுளாக இருக்கிறான். அந்த மரி என்கிற அந்த பெண்ணை பார்த்து அந்த ஆசிரியர் கேட்கிறார், நீ ஏமா அப்படி இருக்கிற? அந்த பெண் பதில் சொல்கிறார், உலகத்தில் யாருமே என்னை பார்த்து இந்த கேள்வியை கேட்கல சார், நீங்கள் தான் முதல் முறையாக கேட்டிருக்கிறீர்கள். நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? நான் ஏன் ஸ்கூலுக்குள்ளே வரல? நான் ஏன் மேலே 2 பட்டனை கழட்டி விட்டுட்டு சட்டை போட்டுக்கொண்டு சைக்கிளில் உட்கார்றேன்? நான் ஏன் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஒழுக்க நெறிகளையும் மீற வேண்டும் என்று விரும்புகிறேன்? நான் ஏன் நீங்கள் எல்லாம் வகுத்து வைத்திருக்கிற சட்டங்களை விட்டு வெளியே வர வேண்டும்? ஒருத்தர் என்னை கேட்கலையா சார், நீ ஏன் மறி இப்படி இருக்கிற என்று ஒருவர் கூட கேட்கவில்லை. ஒவ்வொரு மாணவனையும் இப்போ நாங்கள் இங்கு பேசி கொண்டிருக்கிற அல்லது இங்கே வந்திருக்கிற ஒரு ஒரு மாணவனையும் தோளில் கை போட்டு தனியாக கூட்டின்னு போய் வீட்டில் யார் யார் தம்பி இருக்கிறாங்க என்று ஒரு வார்த்தை கேட்டால் உடைந்து அழுகிற 60% மாணவர் மாணவிகள் எனக்கு தெரியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது. அம்மா யாரோடோ ஓடிவிட்ட குடும்பங்கள் இருக்கிறது. அப்பாவால் கைவிடப்பட்ட குடும்பங்கள் இருக்கிறது. தாத்தா பாட்டி வீட்டிலிருந்து கல்லூரிக்கு போய் வருகிற எத்தனையோ குழந்தைகள் இந்த அரங்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இலக்கியம் ஒரு வார்த்தையில் உங்களுடைய ஆன்மாவை தொடுகிறது. ஏன் தம்பி இப்படி இருக்கிற, காலையில் சாப்பிட்டியா தம்பி என்று கேட்கிறது. ஒரு ஸ்கூலுக்கு வகுப்பறை என்பது தேவையா இல்லையா?
ஒரு ஸ்கூலுக்கு ஏன் வகுப்பறை தேவை இருக்கிறது? ஒரு ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். அந்த பாடம் நடத்துகிற ஆசிரியரை மீறி கையில் வச்சுருக்கிற மொபைலில் நீங்கள் கீழே வச்சு டெஸ்க்கு கீழே கூகுளில் சர்ச் பண்ணி எல்லா தகவல்களையும் உங்களால் எடுத்துவிட முடியும். டீச்சர் சொல்கிற தகவல்களை விட மேலதிகமான தகவல்களை உங்களால் எடுத்துவிட முடியும். அசோகர் எந்த ஆண்டில் எவ்வளவு மரம் நட்டார் என்பதை ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி டீச்சரும் தப்பு தப்பாகத்தான் சொல்வார்கள். ஆனால் கூகுளில் ஓரளவுக்கு உங்களால் சரியாக எடுத்து எப்போ மரம் நட்டாங்க, எவ்வளோ மரம் நடப்பட்டது, எவ்வளோ மரத்தை கவர்மெண்ட்டே எடுத்துருச்சு, எவ்வளோ மரம் விரிவாக்கம் என்கிற பெயரில் பலியிடப்பட்டது, எவ்வளோ புதிய மரங்கள் எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கூகுள் கொடுத்து விடும். அப்படி என்றால் ஒரு ஆசிரியரை விட அதிக நுட்பமும் அதிக நாலு தகவலை அள்ளித்தரக்கூடிய கூகுளும் உங்களுக்கு கைவிடும் போது எதற்கு ஒரு ஸ்கூலில் டீச்சர் என்று ஒருவர் தேவைப்படுகிறார்? நண்பர்களே, இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு 200 பேரில் ஒரே இந்த சிவப்பு கவுன் போட்டுன்னு இருக்கிற சுடிதார் போட்டுங்கிற பாப்பா கொஞ்சம் எழுந்துரு என்று சொல்லி ஒரு டீச்சர் அவளை தன்னுடைய கிளாஸ் ரூமுக்கு அழைத்து 15 நாளைக்கு முன்னாடி அம்மா செத்துட்டாங்களாமா என்று ஆரம்பித்து டெத்துக்கு வர முடியல, அதுக்கப்புறம் நீ யார் வீட்டில் சாப்பிட்ற, உனக்கு யார் சோறு போடுகிறார்கள் என்று எந்த கூகுளும் கேட்காது நண்பர்களே, எந்த ஐஃபோனும் கேட்காது. ஏதோ ஒரு வகையில் ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களோடு இரத்தமும் சதையுமாக பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு விஷயத்திற்காகவாவது சமூக பிணைப்பை ஏற்படுத்துவாவது வகுப்பறைகள் நமக்கு தேவைப்படுகிறது. இல்லைன்னா தகவல் தொழில்நுட்பத்தை வகுப்பறைகளை விட வாரி வழங்குகிற சாதனங்கள் இன்றைக்கு நமக்கு நிறைய வந்துவிட்டது. இலக்கியம் மனித மனதை தொடர்ந்து பண்படுத்தி கொண்டே இருக்கிறது. நான் இந்த உரையின் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஒரு இடம், லாசாராவினுடைய ஒரு கதை எவ்வளவு நுட்பமானது. திருவண்ணாமலையில் நிறைய துறவிகள் இருப்பார்கள். இந்த மலை சுற்றுற வழிகள் முழுக்க துறவிகள் இருப்பார்கள். அவங்களுக்கு சாயங்காலமானால் எப்படி பொழுதுபோக்குறதுன்னு தெரியாது. ரெண்டு பேர் உட்காந்து ஒரு குச்சியை வைத்து அந்த அந்த எல்லா விளையாட்டுகளையும் நாம் மறந்து விட்டோம், அல்லது நமக்கு தெரியாது. ஒரு வத்தி குச்சியை வந்து மணலில் சொருவி வச்சு கையை அப்படி போட்டு கரெக்டாக அவன் எங்கே கை போடுறானோ அந்த இடத்துல குச்சி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற ஒரு அற்புதமான விளையாட்டு இருக்கிறது. ரெண்டு துறவிகள் இந்த விளையாட்டை விளையாடி கொண்டே இருப்பார்கள். கரெக்டாக போடுவான் ஒருத்தன், 3 முறை கரெக்டாக போடுவான். 4வது முறை அவன் கையை போடுவான், இவன் கையை பிடிச்சிக்குவான். பிடிச்சி இதுக்கு முன்னாடி கேட்பான். ரெண்டு பேரும் துறவி, காவி கட்டுவாங்க. இங்கே துறவியாக வர்றதுக்கு முன்னாடி என்ன வாடா இருந்தான்னு அர்த்தம் இருக்குது. இதுக்கு முன்னாடி அவன் சொல்லுவான் பிட் பாக்கெட்.
எந்த இடத்துல பர்ஸுக்குதுன்னு கரெக்டாக தெரியும், டக்குன்னு அடிப்பேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்கே குச்சி வச்சுக்கிற அப்படின்னு நீட்டாக தெரியும். அப்புறம் எப்படி இங்கே வந்த என்று கேட்பான். நம்மளே அந்த கதையின் நுட்பம் இருக்குல்ல, அதை ஒரு கதை சொல்லி உங்களுக்கு அப்படியே கடத்தி விட முடிந்தால், லாசாராவின் மொழியிலேயே கடத்தி விட முடிந்தால் is master, அவன்தான் மாஸ்டர் என்று சொல்கிறோம். அவன் கேட்பான், அப்புறம் எங்கடா இங்கே வந்த? அவன் சொல்லுவான், ஒன்றும் இல்லை, அன்றைக்கி கடைசி பஸ்ஸு, ரெண்டே பேர் தான் பஸ்ஸில் இருக்கிறோம். ஒருத்தன் பர்ஸ் நிறைய பணங்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இறங்கி அவன் போகும்போது அவன் பர்ஸ் அவன்கிட்ட இல்லை, நான் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு எப்பொழுதுமே தம்பி இன்னொரு 10 நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருக்கலாம் ப்ளீஸ். அவங்க என்னை பார்க்கவே இல்லை. இல்லை இல்லை, இங்கே இங்கே இந்த ரவுண்டே இன்னுமே அந்த பக்கம் திரும்பி 2 பேர் சேர் போட்டு உட்காந்துக்கிறாங்க. ப்ளீஸ். ஒன்றுமே இல்லை. நான் பேசும்போது ஏன் அமைதியாக இருக்கணும்னா, இந்த கதைகள் சொல்கிறல்ல, அதில் உள்ள ஒரு வரி ஒரு வார்த்தை மிஸ் ஆகிடக்கூடாதுன்ற ஒரே ஒரு ஆதங்கம் தான். அப்புறம் விட்டேன். அவன் வந்து பர்ஸ் இல்லாமல் போயிடுவான். இந்த பர்ஸை அடிக்கிறான் பாருங்கள், அவனுக்கு என்ன தெரியுங்களா பழக்கம்? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. அவனுக்கு என்ன பழக்கம் தெரியுங்களா? எந்த ஊரில் பர்ஸ் அடித்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக தொழிலை முடிச்சுட்டு அந்த ஊர் லாட்ஜிலே ரூம் போடுவான் அவன் தைரியமாக தங்கி. காலையில் எழுந்துச்சி நாம் பர்ஸை நைட் அடிச்சேன்ல, அவன் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்னு கவனிச்சுட்டு அப்புறம் தான் அடுத்த ஊருக்கு போவான். அந்த மாதிரி இவன் காலையில் எழுந்திருப்பான். எழுந்தோடனே அவனுக்கு தோணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ராத்திரி சிவன் வந்து நம்மளுக்கு ஒரு பர்ஸை அடிக்கிறதுக்கு அருள் புரிஞ்சார், அதனால் சிவன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு கோயிலுக்கு போவான். பாருங்கள், நேர்த்தி கடன் கொடுக்கறதுக்கு போவான். போன உடனே ஒரு அங்கே எல்லா குளங்கள்லேயும் ஒரு கோயில்லையும் குளம் இருக்குல்ல, ஒரு பெரிய குளம் இருக்கும். குளத்தாண்ட நிறைய மனிதர்கள் கூடியிருப்பாங்க. இவன் போய் எட்டி பார்ப்பான். இவன் செத்துருவான். என்ன ஆகுனா, இவன் நைட் யார்கிட்ட பர்ஸ் அடித்தானோ அவனுடைய பாடி குளத்தில் மிதக்கும். அப்புறம் இந்த இன்னொரு துறைக்கு அப்புறம் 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 உன் கூட உட்காந்து ஆமாம் போட்டுனுக்கிறேன். ஒரு மனித வாழ்க்கை ஒரு சின்ன இடத்துல அப்படியே கிராஸ் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருடன் மணியம் பிள்ளைன்னு ஒருத்தருடைய, நான் ஒரு தடவை கேரளாவுக்கு ஒரு புத்தகத்தை வெளியிட போனேன். ஒரு கிரைம் லாயர் வந்து குருவாயூர்லேருந்து அந்த கொல்லத்துலேருந்து என்னை அந்த புத்தகத்தை வெளியிட கூப்பிட்டாரு. பெரிய கேரளாவுடைய கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் எனக்கு ரூம் போட்டிருந்தாங்க. நான் வந்து அந்த ரூமுக்கு வந்து திருடன் மணியம் பிள்ளையை வர சொன்னேன். அவர் வந்து எனக்காக வெயிட் பண்ணார். நான் வந்தோடனே இந்த லாயருக்கு வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். சுரேஷ் சார், இவர் வந்து திருடன் மணியம் பிள்ளை அப்படின்னேன். அவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. மணியம் பிள்ளைன்னு சொல்லலாம், திருடன் மணியம் பிள்ளைன்னொடனே அவர் கையே கொடுக்க மாட்டுறாரு. கையை இப்படி வச்சுன்னு கல்வனோ அப்படின்னு கேட்குறாரு மலையாளத்தில். நான் ஆமாம் சார் கல்வன் தான், இவர் எப்படி இங்கன்ற மாதிரி அப்படியே ஷாக்காக பார்க்குறாருன்னு. நான் அடுத்த ஷாக் கொடுத்தேன் அவருக்கு, சார் ஒன்றும் இல்லை சார், மேடம் ஒரு 2 மினிட்ஸ் மேடம், அப்புறம் கொடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பொறுத்து கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சார் இவர் தான் திருடன் மணியம். அவர் கையே கொடுக்கல. கல்வனா அப்படின்னு கேட்டார். நான் அவன் கல்வன் தான் அப்படின்னேன். அடுத்த ஷாக் அவருக்கு நான் சொன்னேன், சார் இவர் எழுதின ஆட்டோ பயோகிராஃபி இருக்குல்ல, இவருடைய லைஃப், அதுக்கு தான் போன வருஷம் சென்ட்ரல் சாகித்ய அகாடமி விருது கிடச்சிக்குதுன்னு. இவர் செத்துட்டார், கிரைம் லாயர். ஒரு திருடன் எழுதின புத்தகத்துக்கு சென்ட்ரல் சாகித்ய அகாடமியா அப்படின்னு நினச்சின்னு, பவாச்சட்டா நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா? ஆமாங்க, இவருடைய திருடன் மணியம்பிள்ளை என்ற புஸ்தகத்துக்கு தான் சாகித்ய அகாடமி அவார்டே கிடச்சிக்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் அவர் அந்த லாயர் வந்து நிதானமான நிலைமைக்கு வந்து உட்காருங்க அப்படின்னார். உட்காந்து என்ன பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டார். உடனே அவர் சொல்கிறார், மணியம்பிள்ளை 20 வருஷமாக அந்த கோர்ட்டில் உங்களை பார்த்துன்னு தானே சார் இருக்கிறேன் அப்படின்றார். என்ன எது லிட்ரேச்சர் ஆகிறது, எது இலக்கியம் ஆகிறது? மணியம்பிள்ளை வந்து எல்லார் வீட்லேயும் போய் திருட மாட்டார். ஒருத்தர் ஒருத்தர் லாஜிக் வச்சுருப்பாங்களே, அவருக்கு வந்து புது பணக்காரர்கள், அப்புறம் ஊரை ஏச்சி யார் யாரெல்லாம் உலையில போட்டு வீடு கட்டியார் எல்லாமே அவருக்கு தெரியும். அவன் பக்காவாக லிஸ்ட் வச்சு அந்த வீட்டுக்கு மட்டும் தான் போவார். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய திருட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவார். நைட் 2 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவார். காலையில் தூங்கி எழுந்தோடனே அந்த வீட்டு ஓனர் கார் எடுத்துக்கின்னு நேராக மணியம்பிள்ளை வீட்டுக்கு போவார். போலீஸ் ஸ்டேஷன் தான் நான் போனோம், அவர் போக மாட்டார். நேராக மணியம்பிள்ளை வீட்டுக்கு போய் பெல் அடித்து அவர் எழுப்புவார். ஓகேம்மா. மணியம்பிள்ளை எழுந்துச்சி தூக்க கலக்கத்தில் வருவார். வந்தோடனே அந்த வீட்டு ஓனர் சொல்லுவார், அண்ணாச்சி நைட்டு நம்ம வீட்டுக்காக வந்தீங்க பிள்ளைக்குது அப்படின்னு கேட்பார். இவர் சொல்லுவார், நான் வரல, இல்லை அண்ணாச்சி வந்தது எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் வேணும். இவன் நிறைய பொருளெல்லாம் எட்டுன்னு இருப்பார், ஒரு கோல்டு பணம் எல்லாமே போயிட்டு வரும். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகல, எனக்கு ஒரே ஒரு பதில் சொல்லிடுங்க, நான் போயிடுறேன்னு சொல்லுவார். இவர் நான் தான் வரலையேன்னு எவ்வளோ நிரூபித்து பார்ப்பார். இல்லை வந்ததெல்லாம் கன்ஃபார்மே, எனக்கு ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்கள் என்னன்னு கேட்பார். இல்லை நான் வந்து சிங்கம் மாதிரி புலி மாதிரி 2 நாய் வளர்க்குறேன் எங்கள் வீட்டில், அந்த நாய்ங்க கடைசி காலத்தில் என்னை காப்பாற்றுறோம் அப்படின்னு நம்பினேன். ஆனால் அந்த நாய் நாய் புத்தியை காமிச்சிச்சு. அந்த நாயை எப்படி ஏமாத்துனீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க மணியம்பிள்ளை, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகல. மணியம்பிள்ளை சொல்கிறாரு, இல்லை நான் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு திருடனும் ஒரு லாஜிக் வச்சுருப்பான், நான் ஒரு வீட்டில் சாப்பிடாம ஒரு வாய் சாப்பிடாம அந்த வீட்டில் திருடவே மாட்டேன்னு சொல்லுவார். உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்றாங்களா, அது மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் அந்த வீட்டிலே திருடுவேன். நான் ஒரு 7, 7:30 மணிக்கே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வந்து உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குதுன்னு ஃப்ரிட்ஜெலாம் திறந்து பார்த்தேன், மத்தி மீன் வச்சுருந்தீங்க மசாலாலாம் போட்டு. அப்புறம் நான் சோறுலாம் வடித்து குழம்புலாம் வச்சு கொஞ்சம் ஃப்ரைலாம் பண்ணி சாப்பிட்டேன். 11 மணி அளவுக்கு சாப்பிட்டேன். அது வரலும் வீட்டில் இருக்கிறவனுக்கு ஒரு திருடன் வந்து வீட்டில் சமைக்கிறான்றதே தெரியல. நான் அவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறான் அவன்.
அதெல்லாம் இந்த திருடினதுக்கு காரணம். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் தெளித்து வீட்டுக்குள்ளேருந்து உங்கள் பிளேட்டில் வச்சு உங்கள் நாய்க்கு கொடுத்தனுச்சேன். 2 நாயும் சாப்பிட்டுட்டு ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். கை கொடுக்குறாரு வீட்டு ஓனர். ரொம்ப thanks, நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போகல, ஒரு தடவை வந்தது போதும், இனிமேல் அந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. போனவுடனே அந்த 2 நாயும் இவரை பார்க்குது. பார்த்தோன்னே இவர் அந்த நாயை பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த நாய்க்கு முன்னாடி மண்டிட்டு உட்கார்றாரு அந்த வீட்டு ஓனர். உட்காந்து சொல்கிறாரு, என் பிள்ளைங்க பொண்டாட்டிலாம் கைவிட்டால் கூட கடைசி காலத்தில் நீங்கள் காப்பாற்றுருவீங்கன்னு தப்பாக நினச்சினேடா, அட்லீஸ்ட் ஒரு மத்தி மீனுக்கு இப்படி 2 பேரும் சோரம் போயிட்டீங்களே, நான் எப்படி உங்களை நம்பி வாழ்க்கை ஜீவிதத்தை ஓட்ட முடியும்னு கேட்குறாரு. நண்பர்களே, இது எல்லாமே ஃபிக்ஷன், இது எல்லாமே புனைவு. ஆனால் இதில் ஒரு வார்த்தை இருக்கிறது, அதுதான் லிட்ரேச்சர். அந்த நுட்பம்தான் நமக்கு தேவை. அந்த நாயில் அந்த செகண்ட் அவர் பேசினார்ல, அந்த செகண்ட் 2 நாயும் தண்ணி குடிக்கிறத கூட நிறுத்திடுச்சு. 6வது நாள் ஒரு நாய் செத்து போச்சு சாப்பிடாமலே. 8வது நாள் இன்னொரு நாயும் செத்துச்சு. இப்படி ஒரு துரோகத்தை நம்மளை நம்பியிருந்த ஒரு மனிதனுக்கு நம்ம இழைச்சிட்டோமே அப்படின்னு 2 நாய்களும் செத்து போய் விட்டதாக திருடன் மணியன் பிள்ளையினுடைய ஆட்டோபயோகிராஃபில். அப்புறம் அவருடைய ஆட்டோபயோகிராஃபி இன்னொரு பிரமாதமான விஷயம் இது. ஒரே ஒரு வாரம் அவர் கேரளாவெலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக திருடி முடிச்சுட்டு மைசூரில் போய் அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு பாயச கடை வச்சு செட்டில் ஆகிட்டார். நீங்கள் நம்பணும், 180 ஏக்கர் நிலம் வாங்கிட்டார் அவர் கர்நாடகாவில். அவர் சொல்கிறாரு, ஒரு வாரம் இந்த போலீஸ் வெயிட் பண்ணிருந்துச்சு நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன, ஏன்னா ஒரு பெரிய அரசியல் கட்சியில் அவர் சீட்லாம் கொடுத்துட்டாங்க சிமோகா மாநிலத்தில், எம்பி சீட்டு எலெக்ஷனில் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது தான் போலீஸ் போய் அவரை பிடிச்சிச்சு. அவர் சொல்கிறாரு, ஒப்பந்தமே என்னன்னா சிமோகாவில் நான் ஜெயிச்சேன்னா எனக்கு சென்ட்ரல் மினிஸ்டர். ஆமாம், எங்கள் திருவண்ணாமலைக்கெல்லாம் அவரை வர வச்சோம், மணியம்பிள்ளையை வர வச்சோடனே அவர் சொன்னார், ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் என் தலையெழுத்தே வேறையாக மாறி இருக்கும், உங்கள் தலையெழுத்தெல்லாம் என்ன நான் டிசைட் பண்ணியிருப்பேன்னார். மிஸ் பண்ணிட்டார். இப்போ இலக்கியம் எங்கெங்கெல்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும், எங்கெங்கெல்லாம் ஒரு அப்பா அம்மா மாதிரி அவனுடைய கரங்களை நம்மை நோக்கி நீளும். அப்போது ஒரு நல்ல நுட்பமான வாசிப்பாளன் எந்த கதையை ஒருத்தர் சொல்லி கேட்கலாம், எந்த கதையை டீச்சர் நமக்கு பாடம் மாதிரி நடத்துவார், எந்த கதைகளை நாம் தனியாக போய் ஒரு காதலியின் மடியில் படுத்து அவ தலை கோத கோத உட்காந்து நம்முடைய எல்லா துக்கத்தையும் இந்த உலகத்தில் ஈர்த்து விட நாம் எவ்வளவு முயலுகிறோமோ அவ்வளவு அதை விட கொஞ்சம் கூடுதல் நுட்பத்தை கோரக்கூடியது இலக்கியம். கடைசியாக ஜெயகாந்தனுடைய ஒரு கோட், அவருடைய ஒரு கதையில் ஒரு அண்ணன் முன்னாடி ஒரு தம்பி வந்து சுருட்டு பிடிப்பார். அப்போ வந்து ஒரு பையன் கேட்பான், அவருடைய தம்பி பையன் கேட்பான், பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாத, அவர் எதிரிலே நீ சிகரெட் பிடிச்சி சுருட்டு பிடிச்சா என்னப்பான்னு கேட்பான். அந்த சித்தப்பா சொல்லுவார், இந்த பையனுடைய அப்பா சொல்லுவார், எங்கள் அண்ணனுக்கு கண்ணு தெரியாதடா, ஆனால் எனக்கு கண்ணு தெரியும்ல என்று சொல்லுவார். இலக்கியம் அதுதான். அண்ணனுக்கு கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு கண்ணு தெரியும்ல, நான் கண்ணு தெரிஞ்சு என் அண்ணன் முன்னாடி எப்படிடா சிகரெட் பிடிப்பேன் என்று கேட்பார். இலக்கியம் உங்களுக்கு வேறு ஒரு உலகத்தை மடைமாற்றி விடும். அந்த தண்ணியை வந்து வெயில் காலத்தில் பயிருக்கு கட்டும்போது தெரியும், அப்படியே ஓடி வரும். நீங்கள் மடைமாற்றி விடுகிற ஒரு வேலையைத்தான் கவர்மெண்ட்டு, நூலகத்துறை, இளம்பகர் சார் எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அவ்வளவு சாதாரணமான விஷயம் என்று நான் கருதவில்லை. ஒரு பீரியடில் ஒரு 20 வருடங்களுக்கு பின்னால் நீங்கள் திரும்பி பார்க்கிற போது இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். இவ்வளோ பேர் இங்கே வந்து பேசினார்கள், இவ்வளோ இலக்கியவாதிகளுடைய பெயர்களை சொன்னார்கள். லாசாரா என்றுடைய ஒரு பெயர், அசோகமித்திரன் என்கிற ஒரு பெயர், திருடன் மணியம்பிள்ளை என்கிற ஒருவருடைய கதை, இவ்வளவும் என் காதுகளில் விழுந்த அந்த நாள் எனக்கு முக்கியமாக. இந்த பணம் வந்து நான் இப்போ அமெரிக்காவெல்லாம் போயிருந்தேன். அப்படியே கோடிக்கணக்கில் பணம் வைத்திருக்கிற பல நண்பர்கள் வீடுகளில் நான் தங்கியிருந்தேன். ஆனால் அவர்களுக்கு அது எல்லாம் துச்சமான ஒரு இடமாக போய்விட்டது. மனதிற்கு ஆறுதலான ஒரு விஷயமாக இலக்கியத்தைத்தான், கலையைத்தான் அவர்கள் உலகம் முழுக்க தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு இந்த இடத்தில் தந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய எளிமையான அன்பையும் நன்றியும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.